தீ, நெருப்பு, அக்னி, இப்படி பல பெயர் இருக்கிறது. தீ அது ஒரு தீய சக்தி, அழித்துவிடும், ஆக்கவும் செய்யும். தீயை வைத்து ஆக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும். எப்படி தண்ணீருக்கு உண்டோ அதுபோல இந்த தீக்கும் ஒரு சக்தி உண்டு. ஒரு ஆராய்ச்சியாளர் சொன்னார், தீ என்பது எல்லோருக்கும் கிடைக்காது, ஏனென்றால் அதை வைத்து அவர்கள் எரித்து விடுவார்கள் என்று. அதனால்தான் தீயை வேண்டுபவர்களுக்கு மட்டுமே அந்த தீயை கொடுப்பார்கள், அது சமைப்பதற்கு. அதை வைத்து மற்ற எது தேவையோ அதை செய்வதற்கு. அதனால்தான் தீ ஒரு தீய சக்தி. பலர் எரித்து விடுகிறார்கள், வீடை எரித்து விடுகிறார்கள், ஆளை எரித்து விடுகிறார்கள். வெப்பம் அதிகமாகும் பொழுது தானாகவே மரங்கள் பற்றி எரிகிறது. அது ஒரு தீய சக்தி தான். பல இடங்களில், இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் பல இடங்களில் காட்டு தீ என்று சொல்வார்கள். தானாகவே பற்றி கொள்ளும், அதற்கு நெருப்பு வேண்டாம், ஒரு ஆள் வைத்து வேண்டாம். அதன் பிறகுதான் இன்று நமக்கு தீப்பெட்டி வந்தது. தீப்பெட்டி சுலபமாக இன்று நம்மால் பற்ற வைக்க முடிகிறது. அதற்கு பிறகு நமக்கு கேஸ் லைட்டர் தானாகவே பற்றி கொள்ளும். ஒரு நெருப்பு, ஒரு ஒரு இது இருந்தால் போதும், எது ஒரு பொறி இருந்தால் போதும், தீப்பொறி இருந்தால் போதும், லைட்டர் அதுதான் கொடுக்கிறது. பெட்ரோல் உடனே பற்றி கொள்ளும், கேஸ் உடனே பற்றி கொள்ளும். அந்த அளவுக்கு அதனுடைய சக்தி இருக்கிறது. அது ஒன்று இக்னைட் பண்ண வேண்டும். யாராவது ஒருவர் இக்னைட் பண்ணால் அது எரிய தொடங்கிவிடும். எதுவுமே இல்லாமல் எரிகின்றது இயற்கையிலே வெப்பம்தான். நம் உடலுக்கும் வெப்பம் உண்டு. வெப்பம் குறையும் பொழுது நமக்கு வேறு விதமான நோய்கள் வருகிறது. வெப்பம் அதிகமாகும் பொழுது கனச்சூடு என்கிறார்கள், மூளையே பாதிக்கிறது, ஜுரம். இது போல இந்த வெப்பத்திற்கு, தீக்கு பல சக்தி உண்டு. அதனால்தான் இந்த தீயை பற்றி பேச வேண்டும் என்று நினைத்து அதை பற்றி நான் பேசி வருகிறேன். தீ, தீ புண், எல்லா புண்ணும் ஆறிவிடும், ஆனால் மனதில் இருக்கக்கூடிய புண்ணானது ஆறாது என்று திருக்குறள் சொல்லியுள்ளார்.
அகத்தில் வரக்கூடிய புண்ணானது ஆறாது. நமக்கு உடலில் தோன்றக்கூடிய புண்ணு ஆறிவிடும். திருவள்ளுவர் சொல்லியுள்ளார். எனவே இந்த தீ எப்படி வந்தது? அது ஒரு தீய சக்தியா நல்ல சக்தியா? எப்படி இன்று இந்த ஆப்பிரிக்கா கண்டத்தில் இன்றளவும் நெருப்பில் எப்படி செய்கிறார்? அவர்களே ரெண்டு ஒரு மரத்தை வைத்து கல்லை வைத்து தேய்த்து சிக்கிமுக்கு கல் என்று சொல்வார். அப்படித்தான் அவர்கள் தயாரித்தார்கள். இன்றளவும் நடக்கிறது. பல காணொளிகளை நான் பார்க்கிறேன். எனவே தீ ஒரு தீய சக்தி தான், ஆக்கவும் செய்யும் அழிக்கவும் செய்யும் என்று சொல்லி இந்த தீயை பற்றிய எனக்கு தெரிந்த கருத்தை உங்களுக்கு நான் பகிர்கிறேன்.